கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக இன்றைய நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் மிகவும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. வசனங்களை வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூடவே இருப்பார். எனவே நாம் இந்நாளுக்குரிய தலைப்பினூடாக நாம் கடந்து செல்லுவோம். அவரது வழிகாட்டுதலின் மேல் நம்பிக்கை. வசனம் ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினேழு. இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நான் நனவுடன் அதை பற்றி யோசிக்காத போது கூட அடிக்கடி அறிக்கையிடும் ஒன்று தாவீது சங்கீதம் இருபத்தி மூன்று மூன்றில் சொன்னது. தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அவரது வழிகாட்டுதலின் மேல் சார்ந்திருக்க நான் கற்றுக்கொண்டேன். மேலும் நான் எங்கிருக்கிறேனோ அதுதான் சரியாக நான் இருக்க வேண்டிய இடம் என்றும் நான் நம்புகிறேன். நம் தொடக்க வேத வசனத்தில் நாம் படித்ததை கவனியுங்கள். என்ன ஒரு உத்தரவாதம்! உங்கள் வெற்றிக்கு தேவன் உறுதி பூண்டுள்ளார். உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை வழங்குவதன் மூலம் நீங்கள் எல்லா நேரத்திலும் வெற்றி பெறுவதை அவர் உறுதி செய்கிறார். சிந்திக்க மற்றொரு வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டு. இங்கே தேவன் கூறுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அது அவருடைய வார்த்தை. பின்னர் அவர் மேலும் கூறுகிறார், கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். சங்கீதம் முப்பத்தி இரண்டு பத்து. இந்த சத்தியத்தில் நம்பிக்கையுடன் இருங்கள். உங்களுக்கு வழிநடத்தலோ அல்லது தேவனின் கிருபை தேவைப்படும் சூழ்நிலையிலோ நீங்கள் இருக்கலாம். இது உங்களிடமிருந்து வெகு தொலைவில் இல்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எபிரேயர் நான்கு பதினாறு கூறுகிறது, ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக் கடவோம்.
இன்று நீங்கள் வெளியே செல்லும் போது அவருடைய கிருபையும் இரக்கமும் உங்களுடன் இருந்து நீங்கள் செல்ல வேண்டிய பாதையில் உங்களை தூண்டுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவரது முடிவில்லாத கிருபையின் மீதும் இரக்கத்தின் மீதும் நம்பிக்கையாயிருங்கள். அவருடைய வார்த்தையை நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையில் அவர் பிரசன்னத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்தலோடு நீதியின் பாதையில் நீங்கள் நடக்கிறீர்கள் என்றும் அவருடைய கிருபை ஜெயம் நிறைந்த வாழ்க்கையை வாழ உங்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது என்றும் அறிக்கையிடுங்கள். ஹல்லேலூயா. ஜெபம். அன்புள்ள பிதாவே, உங்கள் முடிவில்லாத அன்பிற்கும் இரக்கத்திற்கும் நன்றி. உங்கள் வார்த்தையை நான் நம்புகிறேன். என் வாழ்க்கையில் உங்கள் பிரசன்னத்தை ஏற்றுக்கொள்கிறேன். உம்முடைய ஆவியின் வழிநடத்தலில் நீதியின் பாதைகளில் நான் நடக்கிறேன் என்றும் நான் எப்போதும் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருக்கிறேன் என்றும் அறிக்கையிடுகிறேன். ஒவ்வொரு நாளும் ஜெயமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபை எனக்கு அதிகாரம் அளிக்கிறது. நான் நடக்க வேண்டிய வழியில் என்னை வழிநடத்தி நான் நன்மை பெற்றிருக்க கற்றுத்தந்தமைக்கு இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலும் தியானிக்க நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனங்கள். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். மேலும் சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று தொடக்கம் மூன்று வரை. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். தொடர்ந்து ரோமர் எட்டு பதினான்கு. இந்த வசனங்களை வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் உங்களோட கூட இருந்து வழி நடத்துவாராக. ஆமென்.